அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, 2024 ஆடி மாதம், ஆடி மாதம் முழுவதும் அம்மனின் சக்தி உங்கள் வீட்டிற்கு கிடைக்க கோலம் போடும் சூட்சமம். நமது யூடியூப் சேனலில் ஒவ்வொரு தமிழ் மாதமும் கோலம் போடுவதற்குன்னு சில சூட்சமங்களை உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் ஆடி மாத சூட்சமம் தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு அற்புதமான தகவல். ஆடி மாதம் முழுவதும் உங்கள் குலதெய்வத்தின் சக்தியையும் அம்மனின் சக்தியையும் குபேரலட்சுமியின் சக்தியையும் பெற மிக எளிமையான ஒரு சூட்சமத்தை ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து சொல்லித்தர இருக்கின்றேன். அந்த குழுவிற்கு பதிவு செய்ய விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதை போல வருகின்ற 21ஆம் தேதி குரு பூர்ணிமாவை முன்னிட்டு முக்காலமும் குரு பூஜை செய்வது எப்படி, குருவினுடைய மகிமைகள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவு வாட்ஸ்அப் மூலமாக நடைபெற உள்ளது. மேலும் வருகின்ற வரலட்சுமி பூஜை அன்று அற்புதமான பால் சங்கு மற்றும் வரலட்சுமி ஆகிருஷ்ண தூபம் வைத்து மிக சிறப்பாக வரலட்சுமி பூஜை செய்ய வரலட்சுமி சர்வமங்கல பூஜா செட் வழங்கப்படுகின்றது. தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். ஆடி மாதம் முழுவதும் அமாவாசை நாள் தவிர காலை மாலை நீங்கள் வீட்டு வாசல் தெளிக்கும் தண்ணீரில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. பச்சை கற்பூரம் சேர்த்து வீட்டு வாசல் தெளியுங்கள். காலை மாலை வாசல் தெளிக்கும் தண்ணீரில் சிறிதளவு பச்சை கற்பூரம் சேர்த்து கொள்ளுங்கள். அதை போல நீங்கள் கோலம் இடும் பொழுது அந்த கோலத்தில் சிகப்பு நிற வர்ணங்கள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மற்றும் சிகப்பு நிற பூக்கள் கிடைச்சா அந்த கோலத்தின் இடையே வைத்துக் கொள்ளுங்கள். ஆடி மாதம் வாசல் தெளிக்கும் தண்ணீரில் பச்சை கற்பூரம் சேர்த்து கொள்ளுங்கள். கோலத்தில் சிகப்பு நிற வர்ணங்கள் பூசுங்கள். சிகப்பு நிற மலர்களை கோலத்தின் நடுவே வையுங்கள். அமாவாசை நாள் தவிர உங்களுக்கு அம்மனின் சக்தி ஒவ்வொரு நாளும் கிடைத்து கொண்டே இருக்கும். இந்த சூட்சமத்தை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.